மும்பையைச் சேர்ந்தவர் Ayush Panchmiya ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனத்தின் இணை இயக்குநராக உள்ளார். பிரான்சில் நடந்த தொழில் சம்பந்தமான ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டு விட்டு அவர் தனது குழுவுடன் ஸ்பெயின் நாட்டின் பார்சிலோனா நகருக்கு சென்றார். அந்நகரில் இருந்த ஸ்டார்பக்ஸ் கஃபேவில் Ayush மற்றும் அவரது குழுவினர் இருந்தனர். Ayush தனது பேக்கை மேஜை மீது வைத்திருந்தார். திடீரென ஒரு போன் அழைப்பு வரவே அவர் வெளியே சென்று பேசிவிட்டு திரும்பி வந்தார். அப்போது அவருடைய பேக் திருடு போயிருந்தது. அதில் தனது Passport, விசா, கிரெடிட் கார்டுகளை Ayush வைத்திருந்தார். நிறைய பணமும் வைத்திருந்தார். எல்லாம் பறிபோனதால் அதிர்ச்சியடைந்தார். ஸ்டார்பக்ஸ் கஃபே நிர்வாகிகளிடம் சென்று சிசிடிவி கேமராக்களை சோதிக்கும்படி கேட்டார். போலீஸ் உத்தரவு இல்லாமல் அப்படி செய்ய முடியாது என அவர்கள் தெரிவித்தனர். Ayush உடனடியாக அருகில் இருந்த போலீஸ் நிலையம் சென்று புகார் அளித்தார். போலீசார் சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்ய 15 முதல் 20 நாட்கள் ஆகும் என கூலாக கூறினர். Ayush என்ன செய்வதென புரியாமல் திகைத்தார். இந்திய தூதரகத்திடம் உதவி கோரலாம் என்றால் அதிலும் ஒரு சிக்கல். சம்பவம் நடந்த நாள் சனிக்கிழமை, மறுநாள் ஞாயிறு. அதனால் தூதரக உதவியையும் பெற முடியவில்லை. எல்லாம் முடிந்து ஒருவழியாக திங்கட்கிழமை வந்தது. அன்று மாலை Ayush இந்தியா திரும்பியாக வேண்டும். டிக்கெட் ஏற்கனவே புக் செய்யப்பட்டு விட்டது. Passport உள்ளிட்ட ஆவணங்கள் இல்லாமல் போக முடியாது. மிகுந்த மன உளைச்சலுடன் ஸ்பெயின் நாட்டில் உள்ள இந்திய தூதரகம் சென்று உதவி கோரினார். அவர்கள் அவசர கால சான்றிதழ் வழங்கி ஆயுஷை அன்று மாலையே மும்பைக்கு அனுப்பி வைத்தனர். மும்பை வந்ததும் ஸ்பெயின் நாட்டில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவித்து Ayush தனது பயண அனுபவத்தை சமூக வலைதளத்தில் பதிவிட்டார். வெளிநாடுகளுக்கு செல்லும் போது எவ்வளவு ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும் என்பதை பார்சிலோனாவில் நடந்த அனுபவம் எடுத்து காட்டிவிட்டது. எனக்கு ஏற்பட்டது போல மற்றவர்களுக்கு நடக்கக்கூடாது என வேண்டிக் கொள்கிறேன் என கூறியுள்ளார். பார்சிலோனாவில் 48 மணி நேரம் அலைந்து பட்ட அவஸ்தை முழுவதையும் அவர் ஒரு கதையாகவே விவரித்துள்ளார். தன்னை போல யாராவது பாதிக்கப்பட்டால் பீதியடையாமல் இந்திய தூதரகத்தை அணுகி பயனடையுங்கள் எனவும் Ayush கேட்டுக்கொண்டார்.